பரதநாட்டியம் வந்து முதல்ல நம்மளுடைய கல்ச்சரில் ஒரு விஷயமாக இருந்தது, ஒரு அசைவு. ஏன்னா ஒரு மருத்துவராக இருக்கும் பொழுது அசைவு, ஒரு மூச்சு விடுறது, அதை தான் நாங்கள் முதல்ல பார்ப்போம். ஒரு அசைவு இருந்தால் தான் ஒரு மனிதன். நம்ம ஊர்லேயே அசைந்து கொண்டே இருப்பவர் நம்முடைய எம்பெருமான் நடராச பெருமான். அவருடைய நாட்டியம்தான் உலகையே இயக்கி கொண்டிருக்கின்றது. மருத்துவ ரீதியாக பார்த்தா கூட இந்த பரதநாட்டியம்ங்கிறது எல்லாரும் ஒரு நைன்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் ஒரு பிரேக் ஆகிடுது. அப்படி இருக்கக்கூடாது. ஏன்னா இவங்க வித்யாலாம் வந்து அப்படியே அதை ஒரு பேஷனாக எடுத்துக்கிட்டு அழகாக அது உயிரோட்டமாக எப்போவுமே அவங்களுக்குள்ளார அந்த நாடி ஓடிக்கிட்டு இருக்கிறத நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். எங்கள் இன்னர்வீல் சங்கத்திலே சேர்ந்து அருமையாக ஒரு ஒரு நிகழ்ச்சியும் எங்களுக்காக செய்து கொடுத்திருந்தார். அவர்களுக்கு எங்களுடைய சங்கத்தின் சார்பாக வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நீங்கள்லாம் குழந்தைகளை வந்து தொடர்ந்து செய்ய வைக்க வேண்டும் பயிற்சி. ஏன்னா திருப்பியும் ஒரு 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 அடவு, இந்த அடவுக்கு பிறகு அடுத்த அடவு, அடுத்த அடவு, அடுத்த அடவுன்னு சொல்லும் பொழுது அவர்களுக்கு திருப்பி அந்த அந்த மனப்பாடம் பண்ணுறது எப்படி ஒரு பழக்கத்தை ஏற்படுத்துகிறோமோ அந்த மாதிரி வரும். ஏன்னா நல்ல ஒரு உடற்பயிற்சி, நல்ல ஒரு மனக்கணக்கு போடுற ஒரு திறன் வரும் குழந்தைகளுக்கு. அதுவும் இல்லாமல் ஒரு ஒரு நல்ல ஒரு எக்ஸசைஸ். ஏன்னா இப்போ ஒரு பதினேழு வயசு வரைக்கும் படிச்சுட்டு அப்புறம் விட்டுடுறாங்க. அந்த மாதிரி இல்லாமல் தொடர்ந்து ஒரு சின்ன பிரேக்காக இருந்தால் கூட அவங்க தொடர்ந்து அதை செய்ய வேண்டும். நாம் இருப்பது இந்த தில்லையம்பதியிலே நடராஜ பெருமானின் திருவடியின் கீழே நாம் எல்லாமே இந்த நடனத்தை கண்டு ரசித்து கொண்டிருக்கிறோம். அழகான அரங்க அமைப்பு, மிக அருமையாக நேர்த்தியாக கணவன் மனைவி இருவரும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல நடராச பெருமானை பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த நேரத்திலே அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து கொண்டு மிகப்பெரிய அளவிலே உலகளவிலே அவர்கள் ஓங்கி வளர வேண்டும். ஆள் போல் தழைத்து அருகுபோல் வேரோடி காலங்காலமாக பரம்பரையாக அவர்கள் இந்த பரதத்தை ஒரு புனித விழாவாக எடுக்க வேண்டும். அதனை கண்டு நாம் எல்லாம் மகிழ வேண்டும் என்று வாழ்த்துக்களை கூறி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப மகிழ்ச்சியான தருணம். இந்த ஊரில் பாதி பேர் குழந்தையாக பிறந்தது உங்களோட மருத்துவமனையில் தான் இருக்கும். நானும் உங்கள் மருத்துவமனையில் தான் பிறந்தேன். எல்லாருமே வழக்கமாக பிறந்த நாள் அப்படின்னா ஒரு கேக் வெட்டுறோம், நண்பர்களை போய் சந்திக்கிறோம். நம்மளுக்கு மகப்பேறு பார்த்த மருத்துவரை யாருக்குமே தெரியறதில்லை. பெற்றவங்க அவங்களுக்கு இவங்க தான் இந்த குழந்தையை ஈன்றெடுக்க உதவிய அந்த மருத்துவர் என்று சொல்கிறதே கிடையாது.
இனிமையாவது அப்படி ஒரு பிறந்த நாள் நீங்கள் கொண்டாடும் பொழுது நீங்கள் எந்த மருத்துவமனையில் பிறந்தீங்க அந்த மருத்துவரை போய் தயவு செய்து பாருங்கள். Thank you. Thank you. Thank you. ஒரு சில வார்த்தைகள் தான் ஒவ்வொரு முறையும் வந்து பேசுவாங்க. அதை நம்ம டெலிகாஸ்ட் பண்ணுறதுக்கான ஒரு டீசருக்கான ஒரு டைலாகாக அது அமையும். இறைவனோட பாதத்தை அந்த சிறார்களோட பாதத்தை பாதமாக நான் பார்க்குறேன், அதை தொட்டு வணங்கக்கூடிய இடமா இது இருக்குன்னு சொல்லி போன முறை வந்தப்போ பேசினாங்க. அதுதான் அந்த டீசராக அமைஞ்சது. எல்லா குழந்தையும் நடனம் ஆடினதை நம்ம எல்லாம் சாதாரணமாக ரசிச்சிருப்போம். சிவபித்தன் என்ற ஒரு அடைமொழி உங்களுக்கு உண்டு. அந்த சிவபித்தனாக மாறி ஒவ்வொரு பாடலுக்கும் வாய் அசைவோடு அதை ரசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. கண் கலங்கி நான் அதை பார்த்தேன். அதை தான் நான் ரசிச்சுட்டு இருந்தேன். நான் ஒரு உண்மையான ஒரு சிவபித்தனை இந்த மேடையில் கூப்பிட்டு நான் கௌரவிக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறேன், பெருமைப்படுறேன்.
ஓம் நம சிவாய. இங்கே வருகை தந்திருக்கும் அனைவருக்கும், என்னை எங்களை இங்கு வரவழைத்த யுவராஜ் அண்ட் வித்யா அவர்களுக்கும் என் எங்களுடைய இறைத்தன்மையோடு உங்களை வாழ்த்தி வணங்குகிறேன். அம்மா மருத்துவர் அம்மா சொன்னாங்க இல்லைங்களா, டான்ஸ் ஆடணும் நடனம் ஆடணுன்றது அது உண்மைதான். நான் ஒரு யோகா மாஸ்டராக இருக்கிறேன். தியானம் பக்தி ஒரு ஒரு விதத்தில் இருக்குது, அதே யோக மார்க்கம்னு ஒரு விதத்தில் இருக்குது. இந்த நடனம் ஆடுற அனைவருக்குமே நான் வந்து யோகா கற்றுக் கொடுக்கும்போது மெடிடேஷனில் நடனம் ஆடும் ஒரு பயிற்சி வைப்பேன். அது எதுக்கு அப்படின்னு சொன்னிங்கன்னா, மூலாதாரம், சுவாதிஷ்டானம் அப்படின்னு ஏழு சக்கரங்கள் இருக்குது நம்ம உடம்புல. அது சக்தி நிலையங்கள். அது எல்லாமே ஒன்று ஒன்று ஆக்டிவேட் ஆக ஆரம்பிக்கும். இங்கே இந்த நடனம் ஆடும்போது சிவனுக்கு இந்த நட் சிதம்பரத்துக்குன்னு ஒரு ரகசியம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அது என்ன ரகசியம்னு இன்ன வரைக்கும் தெரியல. நிறைய பேரை கேட்டால் சொல்லுவாங்க, வில்வம் தெரியுதுன்பாங்க, என்னென்னவோ சொல்லுவாங்க. எங்கள் குருநாதர் சொல்லி கொடுத்தது என்னன்னா, சக்தி அதிகமானால் சிவமாகும், சிவம் அதிகமானால் சக்தியாகும். இதுதான். நீங்கள் யாரும் ஒத்துக்கிறீங்களான்னா பாருங்கள். ஒரு ஃபேன் இருக்குது, ஃபேன் வேகமாக சுற்றி பாருங்கள், அது ஓடுறதே தெரியாது. அது போல தான் நம்ம நடராஜர் ஐயா, அதாவது மூலாதாரத்தில் இருக்கிற பரா தேவதா மேலெழுந்து ஆடும்போது மேல் நோக்கி மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரம், அநாகதம்னு அப்படி எந்திரிச்சு வராங்க. பிரகிருதி நேச்சரில் இருக்கிறது தான் அந்த ஆற்றல். அது மேல் நோக்கி எழ எழதான் அது அநாகதம் தாண்டி விசுத்திக்கு ஆக்னிக்கு வரும்போது தான் அங்கே இருக்கிற பர பரம சிவத்தை அவங்க அடையிறாங்க. பரமா அப்படிங்கிறவங்கள அவங்க அடைஞ்சி இரண்டு பேருமே சேர்ந்து சிவமாகிறத நம்ம பார்க்கலாம். இதுதான் யோக மார்க்கத்தில் உள்ள ரகசியம். இதுதான் சிதம்பர ரகசியம் கூட நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த விசிறியை தான் நான் சொல்லுவேன், வேகமாக சுத்தும் போது கண்ணுக்கு தெரியாது, அதில் ஒரே ஒரு இதுதான் தெரியும். அது போல் நம்ம சிவன் இது சக்தி தான். இங்கே நடராஜர் சொல்லுவாங்க, சிதம்பரம்னா நடராஜருடைய ரூல் அப்படிம்பாங்க. சிவனை நம் சக்தியை பிடித்தால் சிவனை பிடிக்கலாம். இதுதான் இதோடைய ரகசியம். அதனால ஒவ்வொருத்தரவங்களும் வயசாயிடுச்சு அப்படின்லாம் நினைக்காதீங்க. அதுக்கு நடனம் ஆடுங்க, சிரிக்க பழகுங்க. இதனால என்ன ஆகும்னா நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற சக்தி மையங்கள்ல ஆக்டிவேட் ஆகி யாருக்கும் இதுக்காக நம்ம போய் ஒரு மருத்துவரையோ எதையோ தேடணுன்ற அவசியம் இருக்காது. நமக்கே நம்மளை செல்ஃப் டிஃபென்ஸ் பண்ணிக்கலாம். தற்காப்புக்காக அனைத்து சக்தியும் நம்மக்கிட்டே இருக்குது. இந்த பொழுது இந்த இந்த சந்தர்ப்பத்தை எனக்கு வழங்கிய யுவராஜ் அண்ட் வித்யா அவர்களுக்கு நன்றி சொல்லி நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
குருவருளே திருவருள். என் தந்தை உலகநாயகன் உத்தமன் குறைவில்லா நிறைவு கோதிலா அமுது, அவரின் பாதத்தை என் சென்னி மேல் வைத்து இந்த அழகான மேடையிலே என்னையும் ஒருவனாக அழைத்த அந்த அன்பர் அன்பரும் நண்பருமான யுவராஜ், சகோதரி வித்யா, இவர்களை வாழ்த்துவதற்கு சந்தர்ப்பமும் கிடைத்திருக்கிறது. அவர்கள் இதுபோல் உலகளாவிய அளவில் அவர்கள் இதுபோல் பல மேடைகள் அமைத்து ஒரு உயர்ந்த நிலையை அடைய வேண்டும். வந்ததற்கான சுவடும் இந்த உலகத்தில் பிறந்ததற்கான சுவடுகளை அறுபத்தி நான்கு கலைகளிலே ஒரு கலையாக எடுத்திருக்கிறார்கள். அந்த ஒரு கலையிலே இவர்கள் மிகப்பெரிய உயரத்தை எட்ட வேண்டும் என்று சொல்லி என் தந்தையின் பாதத்தை தொட்டு வாழ்த்துகிறேன். மேலும் இங்கே வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தைகளுடைய அந்த நடனத்தையும் அவர்களுடைய கால் அசைவைகளையும் பார்க்கும்போது என்னில் பெரும் ஆனந்தம், என்னில் பெரும் ஆனந்தம். காரணம், இந்த மாதிரியான மேடைகளிலே அவர்கள் ஆடுவதாக நான் கருதவில்லை. அந்த குழந்தைகள் பேர் தாங்கியிருக்கக்கூடிய அந்த குழந்தைகள் ஆடுவதாக கருதவில்லை. அவரே இறங்கி, என் தந்தை நடனபதியே, என் தந்தை நடனபதியே அவர்கள் உடம்பில் இறங்கி ஆடச் செய்கிறார், ஆடிக்கொள்கிறார் அப்படின்றதான் நினைக்க தோணுது. காரணம், அந்த குழந்தைகள் அங்கே உட்கார்ந்திருக்கிற வரைக்கும் அவங்களுடைய முகபாவனைகளிலே ஒரு சாதாரண மனிதராகவே தோன்றுகிறது. இந்த மேடை ஏறிய பிறகு தெய்வீகம் திவ்யம் அவர்களுடைய உடம்பிலே அவருடைய முகத்திலே தாண்டவமாடுகிறது. திவ்யம் தெய்வீகம் இரண்டையும் அந்த குழந்தைகளுடைய கண்களில் பார்க்கிறேன், அவளுடைய பாதத்தில் பார்க்கிறேன். அந்த பாதத்திலேயும் அந்த கண்களிலேயும் என் தந்தையின் உருவம் அதிலே தெரிகிறது, என் தந்தையினுடைய உருவம் அதிலே தெரிகிறது. அதை கண்டு வியந்து என் ஆனந்த கண்ணீர் வரவழைக்கிற வரவழைக்கிறது. இப்படிப்பட்ட குழந்தைகள் எல்லாம் சாதாரண நிலையில் இருக்கக்கூடிய, இப்படி ஒரு அரங்கம் இருக்கிறதா என்று சொல்லி ஏங்கி கொண்டிருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இவர்களெல்லாம் தன்னை அர்ப்பணித்து கொண்டு ஒரு பெரிய மேடை அமைத்து ஏழை எளியவர்கள், அதாவது ஏழை எளியவர்கள் என்றதை விட சில ப பல குழந்தைகளுக்கு எந்த மேடை ஏறுதுன்னு தெரியாமல் பணத்தை வைத்து கொண்டு தவித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் நல்ல ஒரு மேடை அமைத்து கொடுத்து இந்த மாதிரியான அரங்கத்தை ஏற்படுத்தி கொடுத்து நல்ல உற்சாகத்தை கொடுக்கிறார்கள், ஊக்கத்தை கொடுக்கிறார்கள். அவர்களுடைய அவர்களுடைய எதிர்காலத்தை கரு மனதில் வைத்து அவரவரும் ஒரு உயர்ந்த நிலை எட்டுவதற்கு இப்படிப்பட்ட ஒரு மேடையை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று சொல்லி வந்திருக்கக்கூடிய அன்பர்களும் ஒவ்வொருவரும் உங்கள் முகத்தில் இருக்கக்கூடிய சந்தோஷத்தையும் பார்க்கிறேன். இப்படிப்பட்ட நிகழ்வுகளில் தங்களை சென்று அர்ப்பணித்துக் கொள்ளுங்கள். அர்ப்பணித்துக் கொள்ள எவ்வளவு நேரம் நீங்கள் தன்னை மறந்திருக்கிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவுக்கு நம்மளுடைய ஆயுள் கூடுகிறது. எந்த அளவில் நம்மளுடைய தன்னை மறந்திருக்கிறோமோ அந்த அளவில் ஆயுள் கூடும். அதுக்கு தான் நம்மளுக்கு டிவி பார்க்குறது, சினிமா பார்க்குறது, நாடகம் பார்க்குறது, இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வுகளை தன்னை மறப்பதற்கு தான் பல பல நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த நிகழ்வுகளை நாமளும் பங்கிட்டுக் கொள்கிறோம். இதுபோல சிவன் நாமத்தையும் பார்வதி நாமத்தையும் சொல்லக்கூடிய ஒவ்வொரு மேடைகளிலே தங்களை வந்து அர்ப்பணித்து கொண்டால் உங்களை போன்ற அன்பர்கள் அடியார்களெல்லாம் இந்த மொழி மேடைகளிலே வந்து நாட்டியம் ஆடுவதை கண்டுகளித்தால் உங்களை நீங்கள் மறக்கிறீர்கள், உங்களுக்கும் ஆரோக்கியம் கூடுகிறது, உங்களுக்கும் ஆயுள் கூடுகிறது. என் தந்தையினுடைய சத்தியம் என்ன, அவருடைய உயர்வு என்ன, அவருடைய மகத்துவம் என்ன என்று சொல்லக்கூடிய அழகான ஒரு தத்துவத்தை இந்த மேடையில் மூலமாக நீங்களும் கண்டுகளிக்கிறீர்கள். அதனை கண்டு நானும் வியக்கிறேன், ஆனந்தமடைகிறேன். என்றும் வாழ்வோம், வாழ்விப்போம். சிவா திருச்சிற்றம்பலம். இந்த மேடை தந்த, இந்த வாய்ப்பு தந்த அத்தனை பெரும் உள்ளங்களையும் வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். சிவா திருச்சிற்றம்பலம்.